உலக தமிழர்களுக்கு வணக்கம். இப்போது இலையுதிர் காலம். மரத்துலேருந்து கீழே விழுற இலைகளை அழகான முறையில் சுத்தம் செய்கிறாங்க. வருஷத்துக்கு இது போல் 2 தடவை செய்வாங்க. ஸோ இந்த மிஷினில் தான் சுத்தம் செய்கிறாங்க. சத்தம் வராது இருக்கிறதுக்காக காதில் மாட்டிக்கிற ஹெட்ஃபோனு. எவ்வளோ இலை இருக்குது பாருங்கள். இது எல்லாத்தையும் அப்படியே க்ளீன் பண்ணுறாங்க. கீழே விழுற குப்பைகளே இவங்க இவ்வளோ அழகாக சுத்தம் செய்கிறாங்கன்னா சாதா குப்பைகளை எப்படி செய்வாங்கன்னு நீங்கள் பார்த்துங்க. அது ஒரு வீடியோ பதிவாகவும் போட்டிருக்கேன், முடிஞ்சால் பாருங்கள். நம்ம ஊர்லேயும் குப்பைகளை சாலைகள், வீடுகளில் கொஞ்சம் சுத்தபத்தமாக வச்சுங்க. மக்களும் இதுக்கு நிறைய உதவி செய்யணும்.